வணக்கம். தமிழ்நாட்டில் நீண்ட நாளாக ஒரு சர்ச்சை ஓடி நிற்குது. அது என்னன்னா, இந்த தமிழ் தாய் வாழ்த்து இருக்கு இல்லையா, அதை பத்தி தாங்க. தமிழ் தாய் வாழ்த்துன்னு தமிழ்நாட்டுக்கு கலைஞர் அவர் தான் அறிமுகப்படுத்தினார் 1970ல. நமது மனோன்மணியம் சுந்தரனார் கேள்விப்பட்டிருப்பீங்க. மனோன்மணி என்ற நாடகத்தை எழுதினவர், அதனால தான் அந்த சிறப்பு பெயர். அவருடைய நாடகத்துல தான் இந்த பாட்டை வந்து பாயிரத்துல எழுதி வச்சுக்கிறாருங்க. மிக அருமையான ஒரு பாடல். அதை வந்து கலைஞர் வந்து எடுத்து தமிழ் தாய் வாழ்த்தை அறிவிச்சு இன்னைக்கு ஒரு 50 ஆண்டு காலமா அதை தான் நம்ம பாடிட்டு வரோம். மிக சிறப்பான ஒரு பாட்டு. என்னைக்கு இந்த பாட்டை அவர் அறிமுகப்படுத்தினாரோ அன்னிலிருந்தே சர்ச்சை தொடருது. அன்னைக்கு காங்கிரஸ்காரங்க குதி குதி குதிச்சாங்க. அதில் கண்ணதாசன் ஒருத்தர் இதை பத்தி இல்லாத குறையெல்லாம் கண்டுபிடிச்சி அப்போ மிகப்பெரிய எதிர்ப்பு கிளம்பிச்சு. ஆனா காலத்தை வென்று நின்னது வேற விஷயம். சரி, என்ன பிரச்சனை, என்ன சொல்ல வராங்க, தப்பா ரைட்டானது ஒரு சின்ன இப்ப சீமான் கூட அதை பத்தி பேசுறாரு இல்லையா? அவருக்கு முன்னாடி 5 வருஷமா பிஜேபிக்காரங்க பொது வெளியில இதை பத்தி விவாதம் பண்ணியே இருக்கிறாங்க. இதை பத்தி ஒரு சின்ன விளக்கம் கொடுக்குற அந்த பதிவு தொடர்ந்து வந்து சுவையான தகவல் இருக்கு. இந்த மனோன்மணியம் பாயிரத்துல என்ன பண்றாருன்னா, முதல்ல கடவுள் வாழ்த்த சிவபெருமான சுந்தரனார் எழுதியிருக்கிறார். அதுக்கு அடுத்தா வந்து தமிழ் தாய் வாழ்த்தை எழுதியிருக்கிறார். அதை தான் கலைஞர்கள் எடுத்து MS Viswanathan கொடுத்து மோகன ராகத்துல அருமையான ஒரு டியூனை போட்டு நம்ம கொடுத்துருக்காங்க. காலத்தை வென்று நிக்குது. இருந்தாலும் இந்த குறை சொல்றவங்க வந்து சொல்லினே இருக்கிறாங்க. அதை பத்தி என்ன குறைன்றதை இப்ப சொல்லிடுறோம். முதல்ல வந்து அவங்க சொல்றது கருணாநிதி சிதைச்சிட்டாரு, அவர் எழுதின பாட்டை வந்து முழுசா கொடுக்கல, அப்படி இப்படி அதை வந்து சிதைச்சு கொடுத்துட்டாருன்னு சொல்றாங்க. இதெல்லாம் அறியாமையில சொல்றது. ஏன்னா மனோன்மணியம் சுந்தரனார் எழுதின வந்து தமிழ் தாய் வாழ்த்து 48 வரி அடிகள், அதை வந்து அப்படியே எடுத்து கொடுக்க முடியாது. அப்படி பாடினீங்கன்னா குறைஞ்சபட்சம் உங்களுக்கு 10 நிமிஷமா தேவைப்படும் அந்த பாட்டை பிரேயர்ல பாடுறதுக்கோ அரசு நிகழ்ச்சியில பாடுறதுக்கோ. யாராவது அவ்வளோ நேரம் வெயிட் பண்ணுவாங்களா? அது இல்லாம அவர் வந்து சில விஷயம் உண்மையா எழுதியிருந்தாலும் அதை அப்படியே கொடுத்தா பிரச்சனை வரும். என்ன பிரச்சனைன்னு கேக்குறீங்களா? அதுல வந்து என்ன சொல்றாருன்னா, ஆரியம் வழக்கொழிந்த மொழி, அந்த மாதிரி இல்லாம நீ சீரிழமையோட இருக்கிற தமிழேன்னு பாராட்டுறாரு. அவர் சொல்றது உண்மையா இருந்தாலும் சமஸ்கிருதம் வழக்கு இல்லை. இருந்தாலும் மத்திய அரசு ஒத்துக்குமா? பிராமணர்கள் ஒத்துப்பாங்களா? சமஸ்கிருதத்தை போட்டுறவங்க ஒத்துப்பாங்களா? ஒரு தமிழ் தாய் வாழ்த்துல அடுத்தவங்க கோபத்தை உள்ளாக்குற மாதிரி விமர்சனம் இல்லாத மாதிரி அப்படின்னு கொண்டு வர நினைக்க தவறு இல்லை. அதனாலதான் கருணாநிதி அந்த பக்கத்தை நீக்கிட்டார். இன்னும் வந்து கன்னடமும் களி தெலுங்கும் கவின் மலையாளமும் துளுவும் உதிரத்தை ஒளித்தெழுந்த சகோதர மொழிகள்னு சொல்றாரு. இது சொன்னா இன்னைக்கு யாராவது சகோதர மாநிலம் ஒத்துப்பாங்களா? கமலஹாசன் வந்து தமிழ்ல இருந்து கன்னடம் வந்து சொன்னதுக்கு அவ்வளவு பெரிய பிரச்சனை வந்தது. இந்த தமிழ் தாய் வாழ்த்துல இதெல்லாம் போட்டா எவ்வளவு பெரிய பிரச்சனை வரும்? இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு தான் சமயோசிதமா அவர் பண்ணாரு. ஒரு நிமிஷத்துல பாடணும், திருப்பி பாடுற மாதிரி இருக்கணும், எளிமையா இருக்கணும், அதுக்கு தகுந்த மாதிரி எடிட் பண்றாரு. எவ்வளோ பெரிய சினிமா டைரக்டர் படம் எடுத்தாலும் எடிட்டர்னு ஒருத்தர் தேவை. சுருக்கும் போது அதன் அழகு வீரியம் இன்னும் அழகா தெரியும். கருணாநிதி அதை தாங்க பண்ணாரு. இன்னைக்கு ஒரு நிமிஷத்துல பாடிடலாம். அது வந்து எக்ஸ்ட்ரா கருணாநிதி இதுல ஒரு லைன் அவர் சொந்த சரக்கு எதுவுமே கிடையாது, எல்லாமே சுந்தரனார் எழுதினது தான். அதை எடிட் மட்டும் பண்ணிக்கிறாரு, தேவையான மட்டும் படிக்கிறாரு. ஒரு நிமிஷத்துல பாடணும், திருப்பி பாடுற மாதிரி இருக்கணும்.
இப்ப கருணாநிதி செம்மொழியான் தமிழ் மொழியான்னு ஒரு பாட்டு எழுதினாரு, ஏஆர் ரஹ்மான் டியூன் போட்டுக்கிறாரு, கேட்கறதுக்கு அருமையா இருக்கு. யாராவது திருப்பி பாட முடியுமா அதை? ஆனா எம்.எஸ். விஸ்வநாதன் மோகன ராகத்துல இந்த பாட்டை கொடுத்தது பாத்தீங்கன்னா எல்லாரும் எளிமையா பாட முடியும். இது பாட்டு என்னமோ இலக்கண கவிதை தான். பட்டுரிசை கொச்சக கலிப்பான்ற பாவகையை சேர்ந்தது இது. இலக்கண கவிதையா இருந்தாலும் ரசமான வரிகள், அது மாதிரி இணையான ஒரு வரிகள் திருப்பி வேற யாரும் எழுத முடியாது. இந்த நீராரும் கடல் உடுத்த அந்த வரிகள் எல்லாம் இது அர்த்தமும் அதிகமா இருக்கும். அவர் என்ன சொல்றாரு அர்த்தம்னா, அந்த நீல திரைக்கடல் வந்து இந்தியா நிலமகளுக்கு வந்து ஒரு உடையாவும், இந்திய பூமி ஒரு முகமாகவும், தக்கானா அதனுடைய நெற்றியாகவும், தமிழ் அதுல திலகமா இருக்குதாம். இந்த இந்தியாவுக்கே பெருமை தமிழ்நாடு தான் சொல்றாரு. இதை விட்டா வேற என்னங்க கவிதை எழுத முடியும்? அந்த வார்த்தைகள் எல்லாம் அவ்வளோ அழகா இருக்கும். இதை தாங்க சில பேர் குறை சொல்லி கிடக்குறாங்க. அந்த 48 அடிகளும் கொண்டு போய் அப்படியே பாடினா யாராவது பாட முடியுமா? ஒரு கொஞ்சமான அறிவு வேணாவா? இதுல இன்னொரு விஷயம், முதல்ல 6 அடிகள் அப்படியே எடுத்து யூஸ் பண்ணிட்டாரு. கடைசியில உன் சீரிழமை திறமை என்று வாழ்த்துதுமே என்ற வரி எடுத்துக்கிட்டாரு. எட்டாவதுல வந்து வாழ்த்துதுமே வாழ்த்துமே முடிச்சிட்டாரு. இதுல எங்குமே பிரச்சனை வராது, கட் பர்ஃபெக்டா இருக்கும். இதுதான் வந்து இவங்க குறை சொல்றாங்க. இந்த விஷயத்தை பொதுவில் யாரும் சொல்றதில்லை. அதனாலதான் நான் சொல்லியிருக்கிறேன், கருணாநிதி வந்து சமயோசிதமா நமக்கு கொடுத்த ஒரு அற்புதமான எம்.எஸ். விஸ்வநாதன் சேர்ந்து கொடுத்த காலத்தால் நீக்க முடியாத அளவுக்கு ஒரு பெருமையான பாட்டு இது. புதுசா எழுதுறேன்னு கண்ணதாசன் கூட சொன்னாரு. ஆனா அந்த அளவுக்கு இன்னொரு பாட்டோ இன்னொரு டியூனோ கிடைக்காது. இது முக்கியமான உண்மை. இதுல வந்து கருணாநிதியுடைய வார்த்தை எதுவும் அதை சேர்த்திட்ட மாதிரியும் அதை செதைச்சிட்ட மாதிரி சொல்றது எதுவுமே உண்மை கிடையாது. அது எல்லாமே சுந்தரனார் வார்த்தைகள் மட்டுமே தான் இருக்குது. ஆனா வந்து அந்த அடிகள் பொருத்தமா இருக்கு, எல்லாமே சரியா இருக்கு. இதை விட்டுட்டா வேற கிடையாது. இதுக்கு முன்னாடி தமிழ்நாட்டுக்கு இந்த தமிழ்தாய் வாழ்த்துன்ற ஒரு பாட்டே கிடையாது. இது கருணாநிதி தமிழ்நாட்டுக்கு கொடுத்த அற்புதமான ஒரு கொடை. அவர் தான் 70 அறிமுகப்படுத்துறாரு, அரசாணையை பிறப்பிக்கிறாரு, பொருத்தமா தேடி பிடிச்சிருக்காரு. மனோன்மணி நாடகத்துக்கு இருக்கிற எத்தனை பேருக்கு தெரியும்? புலவர்களுக்கே பாதி பேருக்கு தெரியாது. அதுல போய் இந்த அற்புதமான பாட்டை கண்டுபிடிச்சு நம்ம கொடுத்து எம்.எஸ். விஸ்வநாதன் வச்சு கொடுத்தா அது குறை சொல்றதுக்கு 1000 பேர் இருக்கிறாங்க. அதெல்லாம் வந்து சரித்திரத்தில் நிக்காது. இந்த கடிச்சு கொதறதெல்லாம் அரசியலோடு வச்சுக்கோங்க. தமிழ் தாய் வாழ்த்து பக்கம் வராதீங்க. தமிழ் தாய் வாழ்த்தை அவமதிக்கிறது தமிழ் தாயை அவமதிக்கிற மாதிரி. சரி, இந்த Oli deepam சேனலுக்கு பிடிச்சிருந்த கருத்து பிடிச்சிருந்தா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.